Hi friends, welcome back to our channel Rakshus tips. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்ப காலத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய இந்த சில விஷயங்கள் உங்கள் குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு இப்போ ஒன் பை ஒன் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் மனைவியோட இமோஷனல் ஃபீலிங்ஸ், மூட் ஸ்விங்ஸ், அந்த கர்ப்ப காலத்தில் ஹார்மோன்ஸ்னால ஏற்படக்கூடிய மூட் ஸ்விங்ஸ், இது எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு நீங்கள் இமோஷனல் சப்போர்ட் கொடுக்கணும். அதுக்கப்புறமா அவங்க வந்து டெய்லி வந்து ஒரு பேலன்ஸ்டு டயட், ஒரு ஹெல்த்தியான டயட் எடுத்துக்கிறதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். அவங்களோட கர்ப்ப காலத்தில் அவங்க செய்ய வேண்டிய யோகா, எக்ஸசைசஸ், நார்மல் டெலிவரிக்கு அவங்க பண்ண வேண்டிய விஷயங்கள், இது எல்லாத்துக்குமே நீங்கள் அவங்கள நல்லா என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட்டிவாக இருக்கணும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க ஒவ்வொரு மாதமுமே செக்கப்ஸ் போகும்போதும் சரி, இல்லை மருந்து மாத்திரைகள் சாப்பிடும்போதும் சரி, ஒரு டெஸ்ட்டுக்கு போகும்போதும் சரி, நீங்களும் அவங்க கூடவே ஒரு சப்போர்ட்டிவாக இருந்து அவங்களுக்கு துணையாக இருக்கணும். அதே மாதிரி அவங்க டெலிவரி டைமில் டெலிவரி பெயினை பற்றி பயப்படும் போது நீங்கள் இன்னுமே அவங்களுக்கு தைரியம் சொல்லி, நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லி தைரியம் கொடுத்தீங்க அப்படின்னா, வயிற்றில் இருக்கும் உங்கள் குழந்தையும் அந்த சப்போர்ட்டை ஃபீல் பண்ணி ரொம்ப தைரியமான குழந்தையாகவும் ஆரோக்கியமாகவும் நல்ல ஹாப்பியான குழந்தையாகவும் பிறக்கும். கர்ப்ப காலத்தில் அவங்களுக்கு ஏற்படுற உடல் உபாதைகளை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு கை கால் பிடிச்சு விடுறது, அந்த வலிகளை சரி பண்ணுறதுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதன் மூலமாக நீங்கள் உங்கள் மனைவிக்கு ஒரு நார்மல் டெலிவரிக்கு மறைமுகமாக ஹெல்ப் பண்ணவும் செய்வீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.